புரட்சி thalaivar mgr இன் ரத்தத்தில் ரத்தமான உடன்பிறப்புகளே.
தர்மம் கொடுத்தால் தலைகாக்கும் ஒரு மிகச்சிறந்த உதாரண புருஷனாக நம்முடைய பொன்மனச்செம்மல் இருந்தார் என்பதுதான். அது முதல் நிகழ்வு என்பது 1959 கும்பகோணம் பகுதியில் இன்ப கனவு என்கிற ஒரு நாடகம். அந்த நாடகத்தில் தன்னை விட கிட்டத்தட்ட 40 கிலோ கூடுதல் எடை கொண்ட அந்த goundamani யை தூக்கி போடுற மாதிரி ஒரு காட்சி வருகிறது. அந்த காட்சியில் அவரை தூக்குறோடனே கால் பேலன்ஸு தவறிடுது. கீழே விட்டா goundamani க்கு அடிபட்டுருமேன்னு சொல்லிட்டு தன்னுடைய காலை அப்படி மடக்கி காலில் விட்டுறாரு. காலில் அவ்வளோ பெரிய எடையோடு goundamani விழுந்த உடனே ரெண்டு துண்டா எலும்பு முடிஞ்சிருக்கு. தலைவரால் எழுந்திருக்கவே முடியல. ஸ்கிரீனை எடுத்துட்டு கொண்டு வந்துடுறாங்க. அவர் மருத்துவமனைக்கு வந்த உடனே திரை உலகத்திலையும் பொதுவெளிகள்லையும் இத்தோடு mgr கதை முடிந்தது, இனி அவர் நடிக்க முடியாது என்று பேசுகிறார்கள். பல புதிய தயாரிப்பாளர்கள் கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போக வந்தோம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு போகிறாங்க. நம்முடைய தேவர் உட்பட 1-2 தயாரிப்பாளர்கள் மட்டுமே நீங்கள் எப்போ வந்தாலும் எங்களுக்கு நடித்து கொடுத்தா போதையா, பணம் வேண்டாம் அப்படின்ட்டு. நம்முடைய சாண்டோ சின்னப்பா தேவர் சிகிச்சைக்காக கூடுதல் தொகை வேணும்னாலும் நான் தர்றேன் அப்படின்னு ஒரு கணிசமான தொகையெல்லாம் கொடுத்தார்.